வணக்கம். நாங்கள் சங்க மகிழா கிராம சங்கதன் கட்-ஆஃப் என்ட்ரியை உருவாக்குகிறோம். அதில் வருகை பதிவு நிரப்பப்பட்டு உறுப்பினர்கள் சேமிக்க வருகிறார்கள். உறுப்பினர்கள் சேமிப்பு பதிவுகளை செய்வார்கள். மார்ச் 2014 முதல் மார்ச் 31, 2024 வரை அனைத்து சுய உதவிக்குழுக்களும் எவ்வளவு கட்டாய சேமிப்பு மற்றும் தன்னார்வ சேமிப்புகளை செய்துள்ளன என்பதை இங்கே உள்ளிட வேண்டும். இங்கே தன்னார்வ சேமிப்பு இல்லை என்றால் நாங்கள் இங்கே எந்த பதிவையும் செய்ய மாட்டோம். உங்களிடத்தில் தன்னார்வ சேமிப்பு இருந்தால் நீங்கள் ஒரு பதிவை செய்யலாம். எங்கள் அனைத்து சுய உதவிக் குழுக்களும் தன்னார்வ சேமிப்பிற்கு பதிலாக கட்டாய சேமிப்பை செய்துள்ளன. யாருடைய தொகை 5000 ரூபாய். நீங்கள் அனைத்து சுய உதவி குழுக்களின் தொகையையும் இங்கே உள்ளிட வேண்டும். சேமிப்பு குறைவாக உள்ள சுய உதவிக் குழுவின் சேமிப்பை இங்கே உள்ளிடுவீர்கள். இந்த தரவை நீங்கள் பதிவு புத்தகங்களிலிருந்து மட்டுமே உள்ளிட வேண்டும். பதிவு புத்தகங்களில் காட்டப்பட்டுள்ள அனைத்து சேமிப்பு சுய உதவிக் குழுக்களையும் உங்கள் மாநிலத்தில் சேமிப்பு செயல்முறை இல்லை என்றால் நீங்கள் உள்ளிட வேண்டும். சுய உதவிக் குழு காரணமாக வில் சேமிப்பு இல்லை என்றால் நீங்கள் இந்த தாவலை கிளிக் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் நுழைய வேண்டியதில்லை. சேமி பொத்தானை கிளிக் செய்யும் போது தரவு சேமிக்கப்படும். நாம் திரும்பிச் சென்று சேமிப்பு பதிவை செய்துவிட்டோமா என்று சரிபார்க்கலாம். உங்கள் மாநிலத்தில் எந்த செயல்முறையும் இல்லை என்றால் நீங்கள் இந்த தாவலை கிளிக் செய்ய மாட்டீர்கள். அடுத்த தாவலுக்குச் செல்லும். நன்றி.